ஏன்னா ramadoss அவர்கள் வந்து அதிமுக கூட கூட்டணி வைக்க தான் நான் சொன்னேன். அப்படி கூட்டணிக்கு வந்து ஒத்துக்கல அப்படின்னா நீங்க தான் எனக்கு கொல்லி வைக்கணும்.
இதை ஏற்றுக்கலாம் கட்சி விட்டு வெளியே போன்னு சொல்லணும். பாஜகவை கூட இருக்குன்னு இருக்கிறது நன்மைகள் போல இருக்குதுன்னு எனக்கு தெரியும். அதிமுகவோட கூட்டணியில் இருக்கிறது நமக்கு இத்தனை நன்மைகள் இருக்குது. அந்த காரணங்களை சொல்லி நீங்கள் போட்டீங்கன்னா அரசியல். எனக்கு கொல்லி வைக்காத, எனக்கு கோடி வேட்டி கொடுக்காத, என் சம்பந்திகளை கூப்பிடாத,
சொந்த அம்மாவையே அடிக்கிற அளவுக்கு குடும்பத்துல அப்படி என்ன பிரச்சனைகள்?
நான் என் பொண்டாட்டி அடிப்பேன், அதை வந்து மேடையில் சொல்கிறேன், எனக்கு வந்த கோவத்தில் என் பொண்டாட்டி அரைஞ்சேன், இதெல்லாமா அரசியல்? அசிங்கமாக இல்லை? வேற எங்கெங்கேயோ போயிட போகிறாரு பயமாக இருக்குது.
இல்ல அவரே சொல்லியிருந்தாரு, நான் வந்து இன்னும் நிறைய ஆதாரங்களை வச்சிருக்கேன் அப்படின்ற மாதிரி.
ஐயோ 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 போதும், இந்த ஆதாரமே போதும். பொண்டாட்டி அம்மாவை அடிக்கிறவர்களும் போயிட்டாங்க, அடுத்தபடி எங்கே போகணுன்னு தெரியுது. இப்போ இன்னும் அது இவர் பேசுன பேச்சுக்கள் என்ன ஆகுதுன்னாக்கா, அவர் அவர் பின்னணியில் இருக்கிற அத்தனை பேரும் சேர்ந்துக்கிட்டு பாட்டாளி மக்கள் கட்சி ramadoss, வன்னியர் சங்கம் anbumani, மகளிர் இது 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 போட்டு சௌமியா
நான் அதே மாதிரி வந்து பாஜக கூட தான் கூட்டணி வைக்கணும் அப்படின்றது சௌமியா anbumani யும் கொடுத்த அழுத்தம் தான்.
அழுத்தம் கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு போட்டுமா, அது என்னத்துக்கு சௌமியா anbumani கொடுத்தாங்கன்னு ஏன் சொல்றீங்க? ஆக அவரை பொறுத்தவரை தான் குடும்பத்தை நல்லபடியான பொசிஷனில் வைக்கணுங்கிற எண்ணத்தில் அவர் வந்துட்டார். அதுக்காக தான் அவங்க குடும்பத்தில் உறுப்பினர்களாக நமக்கு அறிமுகப்படுத்துறாரு. சௌமியா anbumani இவ்வளோ நாள் எங்கே இருந்தாங்க?
ஸோ அப்பாவும் மகனும் நடத்துகிற ஒரு நாடகம் தான் கூட்டணிக்காக இந்த விஷயங்கள் எல்லாம்.
கா நாங்களும் இருக்கிறோம், கூட்டணி பேசும்போது எங்களையும் சேர்த்துக்கணுங்கிறதுக்காக நடத்தப்படுகிற நாடகம் அவ்வளோதான். அது
இல்லை இவ்வளோ தாழ்ந்து குடும்பத்தை பற்றி பேசி ஒரு கூட்டணிக்கு வணங்கணுமான்ற ஒரு விஷயம் இருக்கு.
அரசியலில் தாழ்ந்து போகிறேங்கிறதெல்லாம் கிடையாதும்மா. காரியம் ஆகிறவரில் காலை பிடி, காரியம் ஆனால் கழுத்தை பிடி.
அமக கட்சி இரண்டா உடையறதுக்கான வாய்ப்புகள் இல்லை.
பல பல துண்டாக போயிருக்குது. நான் தான் சொல்கிறேனே,
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பது அரசியல் விமர்சகர் dr kantharaj அவர்கள். வணக்கம் சார். இப்போ வந்து பரபரப்பாக ஒரு செய்தி தான் போயிட்டு இருக்கு. ramadoss அவர்கள் கொடுத்த ஒரு ப்ரெஸ் மீட். அந்த ப்ரெஸ் மீட்ல anbumani மேலே வந்து பல குற்றச்சாட்டுகளை வந்து வச்சிருக்காரு. இதெல்லாம் நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
விளம்பரத்துக்கு பண்ணிகிட்டு இருக்காரு. செய்திகள் இல்லை, கட்சி காணாமல் போயிட்டுருக்குது. கோல வச்சுக்கிட்டு இருந்த ஒரு காலம் ஒன்று இருக்குது, இன்றைக்கி பேரே இல்லை, எந்த இதுலேயும் அப்போ அடிபட மாட்டேங்குது. எந்த மற்ற பிரச்சனைகள்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இவங்க அப்பா மகனை பற்றி யார் பேசுகிறத கூட காணோம், காணாமல் போயிட்டாங்க. வேறு வழி இல்லை, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. பே பேர் வர்றதுக்கு என்னடா வழின்னு பார்த்தாங்க, குடும்ப சண்டையை தெருவு கொண்டு வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. அவர் ப்ரெஸ் மீட்டில் சொன்னது எல்லாமே என்ன இருக்குது, என்ன விஷயம் சொன்னார் சொல்லுங்கள்.
anbumani வந்து நிறைய இடத்துல இவர் வந்து விமர்சனம் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி மேடையில் வந்து ஒரு மைக்கு தூக்கி போட்டதெல்லாம் அவர் தலைமையில தூக்கி போட்ட மாதிரின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் பேசியிருக்காரு.
கட்சிக்குள்ளார நடக்கிறது இதெல்லாம் இதெல்லாம் என்ன பார்த்துக்கிட்டு அதுக்கும் அரசியலுக்கு என்ன சம்பந்தம்? எனக்கும் என் மகனுக்கும் மத்தியில் சண்டை நடக்குதுங்கிறாரு, அது அரசியல் எப்படி வாங்க முடியும்? இப்போ எனக்கும் என் மகனுக்கும் சண்டை நடக்குது, அரசியல் அது. பிரபல பிரபல எல்லாம் வேணாம், அரசியல் விமர்சகர் kantharaj மகனோட தகராறு செய்தி அது.
அந்த அளவுக்கு இன்சிக்னிஃபிகண்ட். அப்போ செய்திகள் இல்லை. விக்கிரவாண்டி தேர்தலுக்கு பிறகு அவங்க இல்லை, காணாமல் போயிட்டாங்க. ரொம்ப நாளாச்சு அவங்க அரசியலில் இருந்தது. அதனால் திருப்பி இப்போ எலெக்ஷன் வருது, கூட்டணியில் பேசுறதுக்கு விளம்பரங்கள் தேவை. தானும் ஒரு செல்வாக்கு மிக்க சக்தியாக இருக்கிறதா காட்டுறதுக்கு கட்டாயத்தில் ஆளாக இருக்காங்க. அதுக்காக செய்திகள் அடிபட்டாக வேண்டிய கட்டாயத்தில் இருக்காங்க. என்ன செய்தி கொடுக்குறதுன்னு தெரியல. பார்க்குறாங்க, ரெண்டு பேரும் அடிச்சுக்கிற மாதிரி பண்ணுறாங்க. நீங்கள் செய்தி போட்டு உங்களுக்கு விளம்பரம் கொடுக்குறீங்க, இவங்களும் இருக்காங்கங்கிறத நாளைக்கு வந்து கூட்டணி கட்சிகள் பேசும்போது நான் பா பாருங்க செய்திகள்லாம் அடிபட்டுக்கிட்டு இருக்கேன், இப்போ ப்ராப்ளமாக இருக்கிறேன், எனக்கு இவ்வளோ சீட்டு வேணும்னு பேரம் பேசுறதுக்காக தான் இவ்வளோ இது நடக்குது. இந்த நாடகத்தை வந்து எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். வீட்டுக்குள்ளார பேச வேண்டிய விஷயத்தை வந்து வெளியில் வந்து பேசினா என்ன அர்த்தம்? எனக்கு போட்ட சட்னியில் வந்து வேணும்னு உப்பு அதிகமாக போட்டு கொடுக்குறாங்க, தேவையாது, இப்படியெல்லாம் பண்ணுறாங்க. இதெல்லாம் வந்தாங்க அரசியல். இதை வீட்டில் முடிச்சுக்கிற விஷயம் இல்லை. மகளோட மகனுக்கு ஏன் பதவி கொடுக்குறாங்கிறது வீட்டுக்குள்ளார பேச வேண்டிய விஷயம். அதே இடத்துக்கு மேடையில் வந்து பேசுகிறீங்க, செய்தி இல்லை. இப்படியெல்லாம் பேச்சு வந்து ஒரு விளம்பரம் வந்து ramadoss பற்றி எல்லா சேனலும் கேட்குறதுனால ஓ அந்த கட்சியை பற்றி இப்போ எல்லாத்துக்கும் ஞாபகம் வருது. கூட்டணி பேசும்போது ஓ பாமகன்னு ஒன்று கூப்பிட்டு பண்ணுவாங்க, இல்லாட்டி விட்டுருவாங்களே.
குடும்ப பிரச்சனைகளா எதுக்கு வந்து அவர் இந்த சமயத்துல சொல்லணும் அப்படின்ற ஒரு கேள்வி.
அதுதான் இந்த கூட்டணி பேசுறதுக்கு தான் கட்சி இருக்குதுங்கிறத காட்டுறதுக்காக தான். இன்னும் நானும் அரசியலில் இருக்கிறேங்கிறத காட்டுறதுக்காக படுற முயற்சிகள் இது, வேற ஒன்றும் இல்லை. அவரால் எதையும் செய்ய முடியல. பத்து புள்ளி அஞ்சு பர்சன்ட் சொல்லிக்கிட்டு இருந்தார், அதை எடுபடலை. அது வழங்க கோர்ட்டுக்கு போய் நின்று போச்சு. அதை பற்றி இப்போ பேச முடியாது, அது ஒன்றும் பண்ண முடியாத மாதிரி மாட்டிக்கிச்சு. ஏன்னா என்ன இருக்குது அவர்கிட்ட இப்போ? இன்னும் அது இவர் பேசுன பேச்சுக்கள் என்ன ஆகுதுன்னாக்கா, அவர் அவர் பின்னணியில் இருக்கிற அத்தனை பேரும் சேர்ந்துக்கிட்டு அது இன்றைக்கி ஒரு பேப்பரில் செய்தி போட்டாங்க, பாட்டாளி மக்கள் கட்சி ramadoss, வன்னியர் சங்கம் anbumani, மகளிர் இது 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 போட்டு சௌமியா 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 anbumani அப்படி வரிசையாக அவங்க குடும்பத்துக்கு வரிசையாக பதவி போட்டுட்ருக்காங்க. ஆக அந்த அந்த கட்சி வந்து அவங்க குடும்ப கட்சின்னு ஆகிப்போச்சு. திமுக மாத்திரம் ஏற்றுக்கிட்டீங்களா அதை அது மாதிரி பேசுகிற பிரயோஜனம் இல்லை. திமுகவில் வந்து அவங்க வந்து அடிமட்ட தொண்டனா வந்து தான் இறங்கி வர்றாங்க. ஸ்டாலினை வந்து ஜெயிலுக்கெல்லாம் போயிட்டு தான் மேலே வந்தார். பாக்கியா கேள்விப்படாத க குற்றச்சாட்டுகள்லாம் ஸ்டாலின் மேலே போட்டு வருஷக்கணக்காக ஜெயிலில் இருந்துட்டு தான் அவர் தலைவராக வந்தார். எடுத்தடுப்பில் வந்தார். அப்புறம் அவங்க எலெக்ஷனில் நிற்க வைக்கிறாங்க, போட்டியிடுறாங்க. போட்டி போட்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு தான் அவங்க தலைவர்களாக வர்றாங்க. உதயநிதி இன்னைக்கு வந்து உட்காந்துருக்காரு, ஒரு எம்எல்ஏ ஜ ஜெயிச்சிட்டார். anbumani அப்படி வரலையே, ராஜ்யசபாவுக்கு அமிச்சு தானே மந்திரி ஆனார். விஜயகாந்த் ஏன் கட்சி ஆரம்பிச்சார்? எலெக்ஷன்லேயே நிற்காத ஒரு ஆளை கொண்டு போய் மந்திரி ஆகுறிய என்ன நியாயம்னு கேட்டு தானே தேமுதிகவை உருவாச்சு. வேற காரணங்கள் இருந்தாலும் மெயின் காரணம் இதுதானே. அரசு எலெக்ஷன் என்ன வந்தார், மகனை கொண்டு வந்து திணிச்சார். பதவி ஏற்றுக்கிறவர்களும் நமக்கு தெரியாத, ப anbumani பதவி ஏற்றுக்க போறாரு தெரியாது, தெரியுமில்ல அது உங்களுக்கு?
தெரியும்.
ரெண்டு பேத்துக்கு பதவி நாங்கள் ஒருத்தர் தெரியும் யார் கொடுக்க போறாருன்னு தெரியும். திடீர்னு பார்த்தா ஒரு சூட்டு கோட்டார நிற்கிறார், கூட்டு போய் விட்டுருக்காரு. அப்புறம் தான் கலைஞர் சொல்கிறாரு, என் மகனுக்கு எப்படியா வாங்கி கொடுங்கன்னு சொல்லி. அப்புறம் கலைஞரோட ரெக்கமெண்டேஷன் தான் anbumani மந்திரி ஆனார். மந்திரி ஆகி தான் அவர் அரசியலுக்கு வந்தார். அரசியலுக்கு வந்தப்புறம் அவர் மந்திரி ஆகலை.
இப்போ உதயநிதி நீங்கள் அந்த மாதிரி சொல்ல முடியாது. அரசியலுக்கு வந்தார், அப்புறம் அவர் மந்திரியானார். anbumani வந்து மந்திரியானதுக்கு பிறகு தான் அரசியலுக்கு வர்றார். அந்த வித்தியாசம் இருக்குது இல்லை. இதெல்லாம் இன்றைக்கி வந்து என்னன்னாக்கா இன்னும் ஆறு மாதத்தில் எலெக்ஷன் வரப்போகுது. கூட்டணி பேசும்போது நம்மளை வந்து க கவனிக்காமல் விட்டாங்கன்னா என்ன ஆகுதுங்கிறதுக்காக ஒரு தன்னை பற்றி விளம்பரங்களை கொண்டு வரதுக்காக இந்த நாடகத்தை நடிக்கிறாங்க. இதில் நல்ல பிரபலம் ஆனதுக்கு பிறகு பாரு எங்களுக்கு மீடியா செல்வாக்கு இவ்வளோ இருக்குது, அதனால் இவ்வளோ சீட்டு கேட்கலாம், பேரம் பேசுறதுக்கு இது உதவியாக இருக்குது. அதை தவிர வேறு எதுக்காகவும் இந்த நாடகம் நடக்கலை. நீங்களும் அதுக்கு தகுந்த மாதிரி நல்லா ஹெல்ப் பண்ணுறீங்க. உங்களுக்கு வாழ்த்துக்கள். வெற்றி அவங்களுக்கு வெற்றி கிடைக்கிறதுக்கு நீங்கள் படுற பாட்டுக்கு பலன் கிடைக்கணும்னு உங்களுக்கு வாழ்த்து சொல்கிறேன்.
ஏன்னா ramadoss அவர்கள் வந்து அதிமுக கூட கூட்டணி வைக்க தான் நான் சொன்னேன், ஆனால் வந்து anbumani பாஜக கூட தான் கூட்டணி வைப்பேன் அப்படின்னு சொல்லி ஒத்த காலில் நின்னாருன்னு சொல்றாங்க. அப்படி கூட்டணிக்கு வந்து ஒத்துக்கல அப்படின்னா நீங்க தான் எனக்கு கொல்லி வைக்கணும் அப்படின்ற மாதிரியும் நிறைய விஷயங்கள் பேசியிருந்தாரு.
இது தேவையாம்மா? அது அரசியல். அது இதை ஏற்றுக்கலாம், கட்சி விட்டு வெளியே போன்னு சொல்லணும். கொல்லி வைக்கிறேன், எனக்கு என் சொத்துக்கு வாரிசு இல்லை, இதெல்லாமா அரசியல்? ஏன் சொந்த விவகாரத்தை வெளியில் வந்து பேசுகிறீங்க? அது கூட உங்களால் பேச முடியல. அரசியல் ரீதியாக பேச வேண்டியது தானே. பாஜகவை கூட இருக்குன்னு பா இருக்கிறது நன்மைகள் போல இருக்குதுன்னு எனக்கு தெரியும். நான் அனுபவம் சொல்கிறேன் கேளு. இல்லை பாமக இது இவங்களோட அதிமுகவோட கூட்டணியில் இருக்கிற நமக்கு இத்தனை நன்மைகள் இருக்குது. அந்த காரணங்களை சொல்லி நீங்கள் போட்டிங்கன்னா அரசியல். எனக்கு கொல்லி வைக்காத, எனக்கு கோடி வேட்டி கொடுக்காத, என் சம்பந்திகளை கூப்பிடாத, இதெல்லாம் வந்து அரசியலா? தானும் அரசியல் இருக்குன்னு காட்டிக்கிறதுக்காக எடுக்கிற முயற்சிகள். என்னென்னவோ பண்ணாங்க. மாற்றம், முன்னேற்றம், anbumani எல்லாம் போட்டு பார்த்தாங்க. ஒன்றும் போனி ஆகலை. கடைசியாக அவர் அரசியல் பேசுகிறத தெரிஞ்சு போன தேர்தலில் நான் முதலமைச்சரானாக நான் போடுகிற முதல் கையெழுத்துனாரு. அதுக்கப்புறம் பேனாவும் இருக்குது, பென்சில் இருக்குது, பேப்பரையும் காணும், ஃபைலையும் காணும், அவ்வளோதான் ஆகிடும்.
ஏன்னா இப்போ இந்த எம்பி சீட்டுக்கான தேர்தல் வந்து அடுத்த மாதம் வந்து நடக்க இருக்கு. அது மட்டும் இல்லாமல் திமுக கூட்டணியிலிருந்து வேட்பாளர்களை வந்து அறிவிச்சிட்டாங்க. இப்போ அதிமுக சைடில் இருக்க வேட்பாளர்கள் வந்து அறிவிக்கிறதுக்கு சில பிரச்சனைகள் வந்து உள்ள போயிட்டு இருக்குன்னு பல செய்திகளும் வெளியே வந்துட்டு இருக்கு. அப்ப இதுக்கும் இவர் ramadoss கொடுத்த இப்ப இந்த பேட்டிக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கு?
இதை வச்சு இது மூலமாக என்னங்க நான் உங்களுக்காக இவ்வளோ பேசியிருக்கேன் எனக்கு கொடுங்கன்னு கூட கேட்கலாம். பேரம் பேசுறது தான். அவங்களுக்கே தெரியாதுமா. போன எலெக்ஷனில் என்னாச்சு? விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் ராத்திரி ஒம்பது மணி வரலும் பழனிசாமியோட பேசிக்கிட்டு இருக்கார் கூட்டணி தேர்தலில் நிற்கிறத பற்றி. காலைல பதினோரு மணிக்கு பாஜக கூட்டணியில் வேட்பாளர் அறிவிக்கப்படுகிறார் பாமக. ஆறு மணி நேரத்தில் என்னாச்சுன்னு தெரியலையே. எப்போ எப்போ எங்கே போவாங்கன்னு யாருக்கு தெரியும்? தேமுதிகவும் பாமகவும் எந்த கூட்ட கூட்டணியில் இருக்க போகுதுங்கிறது அது அவங்களுக்கே தெரியாத விஷயம், அந்த கட்சிக்காரர்களுக்கே தெரியாத விஷயம். எங்கே பேரம் படிதோ அங்கே போய் சேருவாங்க. அது அது வந்து நாளைக்கு எலெக்ஷனா இன்றைக்கி வரலும் கூட நீங்கள் தெளிவாக சொல்ல முடியாது. ரெண்டு கட்சி பற்றி நம்ம யா யா எப்பேற்பட்ட விற்பனராக அரசியல் விற்பனராக இருந்தாலும் சொல்ல முடியாது. அவங்களுக்கே தெரியாத விஷயம். இவ்வளவு நாடகமும் வந்து கூட்டணியில் பேரம் பேசுறதுக்காக போடுறது தான், வேற ஒன்று.
சொந்த அம்மாவையே அடிக்கிற அளவுக்கு குடும்பத்துல அப்படி என்ன பிரச்சனைகள் வந்து போயிட்டு இருக்கு?
அது உங்களுக்கு எனக்கு அதனால என்ன லாபம்? நான் என் பொண்டாட்டி அடிப்பேன், அதை வந்து மேடையில் சொல்கிறேன், எனக்கு வந்த கோவத்தில் என் பொண்டாட்டி அரைச்சேன், இதெல்லாமா அரசியல்?
குடும்ப தகராறு ஏமா வெளியில் வந்து பேசுகிறீங்க? அசிங்கமாக இல்லை? அதோட விட்டாருன்னு நினச்சி சந்தோஷமாக இருக்குது. இன்னும் இன்னும் எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு போவாருன்னு தெரியல. இன்னும் வேற எங்கெங்கேயோ போயிட போகிறாரு பயமாக இருக்குது.
இல்லை, அவரே சொல்லியிருந்தாரு, நான் வந்து இன்னும் நிறைய ஆதாரங்களை வச்சிருக்கேன் அப்படின்ற மாதிரி.
ஐயோ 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 போதும், இந்த ஆதாரமே போதும். பொண்டாட்டி அம்மாவை அடிக்கிறவர்களும் போயிட்டாங்க, அடுத்தபடி எங்கே போகணுன்னு தெரியுது, யோகா யோகிக்க முடியுது. அந்த அளவுக்கு போயிடாதீங்க. தயவுசெய்து படிச்சிருக்கீங்க டாக்டர், ஓரளவுக்கு அரசியலில் கண்ணியம் காப்பாற்று. ஒரு அண்ணாமலை லெவலுக்கு இறங்கிடாதீங்க. அவ்வளோதான் நம்ம சொல்லலாம். இப்படி சொன்னீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும்.
இல்லை, அவர் சொல்றது பார்த்தாலே நம்மளுக்கே பல விஷயங்கள் அதிர்ச்சியாக தான் இருக்கும்.
புரியுது. என்ன எங்கே போக போறாருன்னு தெரியுது. அடுத்தபடி அம்மாவை அடிக்கிறவர்களும் போயிட்டாருமா, அடுத்தது எங்கே போவாருன்னு தெரியுது இல்லை.
நான் சும்மா போற போக்குல வந்து பேசல.
ஆபாசத்துக்கு இறங்கிட்டார் அவர். அந்தரங்க விஷயத்தை அலச ஆரம்பிச்சிட்டார். அந்த அளவுக்கு அவர் போயிட்டார். அதாவது அரசியல் இல்லை, டெஸ்பரேட். எப்படியாவது எனக்கு ஏதாவது இடம் கொடுங்க, எங்களை காப்பாற்றுங்கிற மாதிரி போயிருங்க. எதை வேணாலும் பேசலாம்னு போயிட்டார். அரசியலில் பேசுகிற, அரசியல் மேடையில் பேசுகிற பேச்சாது. அண்ணாமலை வந்து ஒரு அவருடைய கட்சிக்காரருடைய ப்ளூ ஃபில்ம் வெளி விட்டாங்க. அதுக்கு ஈக்குவலாக போயிட்டு இருக்குது. அது வன்னிய சமுதாய மக்கள் தான் அதை யோசிக்கணும். இந்த தலைமை இப்படி போயிட்டு இருக்குது, அதை யோசிக்கணும். இதை வந்து அரசியலுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்? குடும்ப சண்டை என்னத்துக்கு வருது?
எதுக்காக வந்து பாஜக கூட தான் கூட்டணி வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இவ்வளோ ஒரு ஒத்த காலில் நிற்கிறாருன்னு நினைக்கிறீங்க?
அது விளக்கம் கொடுத்தா நல்லா இருக்கும். பாஜக கூட கூட்டணி வைக்கிறதுக்கு ஒரு காரணம் தான் உண்டு. அமலாக்கத்துறை அவங்க கையில் இருக்குது. புலிக்கு பயந்தாலும் எம்எல்ஏ படுத்துக்கங்கிற கதை தான்.
இவருக்கும் ரைடு வந்துடும் அப்படின்ற ஒரு பயத்தினால
ஆமாம், வேற என்ன இருக்குது? பெரிய பணக்காரன் ஒருத்தர் அரசியலுக்கு வர்றான், வேகமாக வர்றான் தெரிஞ்சாக்க உடனே அமலாக்கத்துறை எங்கே போயிடுது இல்லை. நல்ல காலம் anbumani சினிமா நடிக்கிறா இல்லை, இல்லாட்டி இந்நேரம் அவர் வீட்டில் ரெய்டு நடத்துறாரு. ஆனால் இன்றைக்கி அமலாக்கத்துறை வந்து பல்ல பிடுங்கப்பட்ட பாம்பு மாதிரி ஆகிப்போச்சு. உச்ச நீதிமன்ற தீர்ப்புக்கு பிறகு அமலாக்கத்துறை வந்து பாஜக கையில் அதை ஆயுதமாக பயன்படுத்த முடியாது இனிமேல். ஏன்னா நிறைய கேள்வி கேட்டாங்க, நீ யாருன்னு கேட்டாங்க. அமலாக்கத்துறை பாஜக கையில் இருக்கிற வரையிலும் அவங்களோட தான் இவங்கெல்லாம் சேர்ந்து ஆகணும். வழியில் கணம், வேறு வழி இல்லை.
கட்சிக்குள்ளேயே வந்து இவ்வளோ விஷயங்கள் போயிட்டு இருக்கப்போ இதுக்கப்புறம் வந்து பாமக வந்து மக்கள் நம்புவாங்களா?
அவங்க வந்து அவங்க ஜாதி கட்சி தான் அது. அதெல்லாம் அவங்களே சொல்கிறாங்க. வன்னிய சொந்தங்களே வர வாங்கன்னு தான் கூப்பிட்றாங்க. மகாபலிபுரத்தில் நடந்த மீட்டிங்க்கு அவங்க விளம்பரத்தில் அப்படி தான் போட்டாங்க. வன்னிய சொந்தங்களே வாங்கன்னும் போது நம்ம வ வன்னியர் இல்லாத நமக்கெல்லாம் அதில் சம்மந்தம் இல்லை. ஆனால் அவங்க ஜாதிக்காரர்களுக்காக நடக்கிற இதில் வந்து அந்த ஜாதிக்காரர்கள் வந்து இவங்களை எவ்வளோ நம்புவாங்கங்கிறது அந்த ஜாதிக்காரர்கள் தான் கேட்கணும். நாம் அது சம்மந்தம் இல்லாதவங்க, நமக்கு அவங்க இடம் இல்லைங்கிறதால நம்ம அதை பற்றி கவலைப்பட வேண்டியது.
ஏன்னா இதுக்கப்புறம் வந்து மக்கள் வந்து பாமக கட்சியை ஏத்துப்பாங்களான்ற ஒரு கேள்வி.
மக்களுங்கிறதே கிடையாது, வன்னியர்கள்னு சொல்லுங்க. மக்கள் அங்கே இல்லை, வன்னியர்கள் அங்கே இருக்காங்க. வன்னிய அவர் தான் அவர் தான் க்ளீனாக தெளிவாக சொல்லிட்டாங்களே. இந்த மானா இந்த மகாபலிபுர கூட்டத்தில் விளம்பரத்தில் அவங்க கிளியர் பட்டான், வன்னிய சொந்தங்களே வாங்க அப்படின்ட்டாங்க. வன்னியர்கள் இல்லாதவர்களுக்கு அங்கே இடம் இல்லைன்னு அர்த்தம். ஆனால் மக்கள்னு சொல்லாது, வன்னியர்கள் எந்த அளவுக்கு ஏற்றுக்குவாங்கங்கிறது அந்த வன்னிய இனத்தை மக்களை தான் கேட்கணும்.
ஏன்னா குடும்பத்துக்குள்ள நடக்கிற ஒரு பிரச்சனைகளை வந்து வெளியே வந்து சொல்ற அளவுக்கு ramadoss அவர்கள் வந்துட்டாரு அப்படின்னா என்னென்ன விஷயங்கள் இதுக்கப்புறம் சொல்லுவார்ன்ற ஒரு கேள்வி.
அது அது அந்த வன்னிய மக்கள் எப்படி ரசிக்கிறாங்கங்கிறது போக போக தான் தெரியும். ஏன்னா வன்னியர்களுக்கு தனிப்பட்ட முறையில் அவங்க தான் தலைவர்களாக இருக்கிறாங்கங்கிற அளவில் ஒரு இமேஜ் அவங்க உருவாக்கியிருந்தாங்க. ராமதாஸ் தான் தலைவருங்கிற மாதிரி ஒரு காலகட்டம் இருந்தது. இன்றைக்கி வன்னியர்கள் வந்து பல இதாக பிரிஞ்சிட்டாங்க. பழனிசாமி தலைமையில் இருக்கிற C V Shanmugam, K P Munusamy எல்லாம் பெரிய வன்னிய த வன்னிய இன மக்களுக்கு பெரிய தலைவர்களாக இருக்காங்க. அதே மாதிரி திமுகவில் வந்து துரைமுருகன் வந்து மிகப்பெரிய தலைவராக இருக்கார். அவங்க பின்னாடி பெரிய வன்னிய இனம் வந்து அவர் பின்னாடி இருக்காங்க. இது மாதிரி பிரிஞ்சு போயிட்டாங்க அவங்க. அன்னைக்கு அன்னைக்கு இருந்த சூழ்நிலையிலும் ராமதாஸ் விட்டா தலைவர் கிடையாதுங்கிற அளவுக்கு ஒரே தலைவராக இருந்த ஒரு காலம் மாறி போய் இன்றைக்கி பல தலைவர்கள் வந்துட்டாங்க. வன்னியர்கள் பிரிஞ்சிருக்காங்க. அதனால் இவர் எந்த அளவுக்கு வன்னியர் மக்கள் மீதில் இவருடைய நடவடிக்கைகள் தாக்கத்தை ஏற்படுத்துங்கிறது தெரியாது. ஒரு காலம் இருந்தது வன்னிய மக்கள் வன்னிய மக்களினுடைய எண்ணப்போக்கை வந்து மாற்றுறதுக்கான சக்தி அவருக்கு இருக்குங்கிற நம்பிக்கை இருந்தது. இன்றைக்கி அது இல்லை, அது போயிடுச்சு. அவங்க அந்த அந்த தலைமை தகுதி அவர் இழந்துட்டார்.
ஏன்னா வன்னியர்களுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு கட்சி பாமக, வன்னியர்களுக்காக தான் அந்த கட்சி போயிட்டு இருக்குன்னு சொல்லலாம். ஆனா இப்போ வந்து குடும்பத்துக்காக இந்த கட்சி வந்து போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் பேசப்பட்டு இருக்கு.
இவ்வளோ நேரம் நான் எக்ஸ்பிளைன் பண்ணது அதுதான். அன்னைக்கு அவங்க தான் தலைவர்னு இருந்தாங்க. அந்த வன்னியர் இனத்துக்காக வந்து அந்த காலத்தில், எங்கள் காலத்தில் ஐம்பத்தி ரெண்டுகளில் உழைப்பாளர் கட்சின்னு சொல்லி ஒரு கட்சி இருந்தது. அது ராமசாமி படையாச்சிங்கிற வன்னியர் இருந்தார், அவர் தான் தலைவர். காமன்வெல்த் கட்சின்னு ஒன்று இருந்தது, அதுக்கு மாணிக்கவேல் நாயக்கருங்கிறவர் தலைவர். இவங்க ரெண்டு பேரும் தான் வன்னிய மக்களை எல்லாம் ரெண்டாக ரெண்டாக பிரித்து அவங்க தான் இருந்தாங்க. இது போக சேலத்தை வந்து கவுண்டர்களுக்கு பேரில் வன்னியர்கள் இருந்தாங்க. அவங்க இவங்க ரெண்டு பேர்த்தையும் சேராமல் அவங்க தனியாக இருந்தாங்க. படையாச்சி, நாயக்கர், கவுண்டர். சேலத்தில் இருந்த கவுண்டர்கள் வந்து க கவுண்டர் பேர் பட்டத்தை வச்சிருந்த வன்னியர்கள் இவங்களோட சேரலை. இவங்க எல்லாத்தையும் வந்து ராஜாஜி ஒரே ஸ்ட்ரோக்கில் அந்த எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்தி காணாம அடிச்சிட்டார். அதனால் மாணிக்கவேல் நாயக்கருக்கு ஒரு மந்திரி பதவி கொடுத்தாரு, இப்போ ராமசாமி படையாச்சிக்கு மந்திரி பதவி கொடுத்தாரு. அது அதோட அந்த அந்த கட்சியை காணாமல் போயிடுச்சு. ஐம்பத்தேழில் அந்த கட்சிகள் இல்லை. ஐம்பத்தி ரெண்டில் உருவான அந்த கட்சி ஐம்பத்தேழு எலெக்ஷன் அந்த கட்சிகள் இல்லை, காணாம அடிச்சிட்டார். அப்போ வந்து தலைவர்கள் இல்லாமல் பெரிய வன்னிய சமுதாயம் மிகப்பெரிய சமுதாயம், தலைவர்கள் இல்லாத ஒரு சமுதாயமாக மாறிப்போச்சு. ஒரு அவங்களெல்லாம் ஒரு அரவணைச்சிக்கிட்டு ஒரு ஒரு போக்கில் கொண்டு போகிறதுக்கு ஒரு சக்தி வாய்ந்த தலைவர் அந்த இனத்துக்கு இல்லாமல் போயிட்டாங்க. அந்த நேரத்தில் தான் தீரன்றவர் வந்து மறுபடியும் இதை உருவாக்கினார். பண்ருட்டி ராமச்சந்திரன் போன்றவர்களும் அதில் பின்னணியில் இருந்தாங்க. உருவாக்கும் போது உள்ளே வந்து நுழைஞ்சவர், கஷ்ட கூட்டாளியாக உள்ளே வந்தவர் ராமதாஸ். அப்புறம் கையில் எடுத்துக்கிட்டார். கையில் எடுத்துக்கிட்டு பெருசாக வந்தார். வன்னிய மக்கள் பூராமல் அவர் பின்னாடி போனாங்க. அந்த தலைமையை நோக்கி அவங்க பின்னாடி போனாங்க. அன்னைக்கு இருந்த ராமதாஸ் வேறு, அன்னைக்கு இருந்த ராமதாஸ் வேறு. என்னைக்கு மகன் உள்ளே வந்தாரோ, நான் ஒரு டிவி சேனலில் சொன்னேன், என்னை மிரட்டெல்லாம் கூட விட்டாங்க. இன்றைக்கி அவருக்கு ஒரே சிங்கிள் அஜெண்டா தான், மகனுக்கு மந்திரி பதவி, அதுதான் என்னுடைய கட்சியின் லட்சியம்ன்ட்டு போகிறாருன்னு. அதுக்கு என்ன மிரட்டெல்லாம் வந்து இன்றைக்கி அது உண்மைன்னு வந்துகிட்டு இருக்குது. மகனுக்கு மாத்திரம் இல்லாமல் மக வயிற்று பேரனுக்கும் கொடு அப்படின்னு சொல்லிட்டு வரிசையாக குடும்பத்துக்கான கட்சியாக மாறிடுச்சு. வன்னிய மக்கள் இன்றைக்கி அவர் பின்னாடி போகிறாங்களாங்கிறது கேள்விக்குறியாக இருக்குது.
பாமக கட்சி இரண்டா உடையறதுக்கான வாய்ப்புகள் இல்லை.
பல பல துண்டாக போயிருக்குது. நான் தான் சொல்கிறேன், கே பி முனுசாமி ஒருத்தர் இருக்கார், சி வி சண்முகம் இருக்கார், துரைமுருகன் இருக்கார், இது மாதிரி பல்வேறு தலைவர்கள் அவங்கெல்லாம் சக்தி வாய்ந்த கட்சிகளில் இருக்காங்க. அதிமுக ஒரு சக்தி வாய்ந்த கட்சி. அந்த த அந்த அந்த கட்சியில் இருக்கவங்க பின்னாடி அவங்க போவாங்களா, பலவீனமாக இருக்கிற பாமக பின்னாடி வருவாங்களா? துறைமு ஆளுங்கட்சியாக இருக்கிற துரைமுருகன் பின்னாடி வன்னியர்கள் போவாங்களா, ஆட்சிக்கே வராத எல்லா தேர்தலையும் தோத்துக்கிட்டு இருக்கிற பாமக பின்னாடி எப்படி போவாங்க? சக்தி தலைவன் சக்தி வாய்ந்தவனாக இருந்தால் தொண்டை ஆட்டோமேட்டிக்காக வந்துடுவான். இந்த தலைமைக்கு வந்து சக்தி போயிடுச்சு. இன்னைக்கு ஒரு ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத நிலைமையில இருந்த ராமதாஸ் இன்னைக்கு அடையாளம் தெரியாத ஆளாக மாறிட்டார். அம்மாவை அடிக்கிறான், அக்காவை அடிக்கிறாங்கிற அளவுக்கு பர்சனல் மேட்டரெல்லாம் வந்து பேசுகிற அளவுக்கு பேதலிச்சு போய் கிடக்கிறார். அப்புறம் எப்படி தொண்டர்கள் என்ன வரும், எப்படி வருவாங்க? அரசியல் ரீதியாக பேசணும். anbumaniயோட போனாக்கா அவர் வந்து இந்த இதோட கூட்டணி வைக்கிறார், அதனால் நீங்கள் நாசமாக போவீங்க, அதனால் அவரை நம்பாதீங்கன்னு சொன்னாக்கா அரசியல். அவர் அம்மாவை அடிக்கிறாருங்கிறது சொந்த விஷயம். எங்கே போயிட்டார், எவ்வளோ இறங்கி உளுந்து போ உளுந்து போயிருக்கார் பாருங்க. அரசியல் கா வத்தி போச்சு. அவர் தன்னுடைய வயோதிகத்தை ஏற்றுக்கிட்டு அவர் கொஞ்சம் பார்க்கறது நல்லது. ஏன்னா அவர் ஒரு டாக்டர், ஏன்னா என்னை விட ஒரு வருஷம் சீனியர் கல்லூரியில், அவ்வளோதான். நான் ஸ்டாண்டியில் படித்தேன், அவர் எம்எம்ஜில் படித்தார். சந்தித்ததில்லை. கல்லூரியில் இருக்கும்போது அவர் யாருன்னு கூட தெரியாது. அவர் அரசியல் ரீதியாக வந்த அப்புறம் தான் அப்புறம் சொன்னாங்க, அவருடைய கிளாஸ்மேட் சொன்னாங்க, தெரியாது அந்த ராமதாஸ் தெரியாது அப்படின்னாங்க. நாங்கள் அந்த அளவுக்கு சாதாரணமாக போட வேடான்னு பேசுகிற அளவில் இருந்த ஆட்கள் தான். அவரே எனக்கு தெரியாது. அவருடைய கிளாஸ்மேட்ஸ் எல்லாம் நான் நாங்கள்லாம் போடா வாடான்னு பேசிக்கிற அளவில் நண்பர்கள். ஆனால் இவரை யாருன்னு எங்களுக்கு தெரியுது. அப்படிப்பட்டவர் வந்து திடீர்னு பெருசாக வந்தார். இன்றைக்கி மறுபடியும் இறங்கி போயிருக்காரு. இன்றைக்கி அரசியல் அவர் பேசலை, குடும்ப தகராறுலாம் வீட்டுக்கு வெளியில் வந்து பேசுகிறார். அது அரசியலை பயன்படுமாங்கிறது தெரியும். நீங்கள் தான் சொல்லணும்.
ஏன்னா ஏற்கனவே வந்து anbumani அவர்கள் சொல்லியிருந்தாரு, என்னை எதுக்கு தலைவர் பதவியிலேருந்து நீக்கினாங்கன்னு தெரியல, எனக்கு தூக்கமே இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தாரு. அதுக்கு ராமதாஸ் அவர்கள்ட்ட கேட்ட கேள்விக்கு தான் இன்னைக்கு வந்து ஒரு பதில் சொல்லியிருக்காங்க. இப்போ நாளைக்கு வந்து anbumani சார்பாக வந்து நிர்வாகிகள் கூட்டம் வந்து நடக்குது. இந்த குற்றச்சாட்டுகளுக்கு வந்து anbumani வந்து பதில் சொல்லுவார்.
அது குடும்ப சண்டமா, அதில் நம்ம தலையிடுறதுல அர்த்தம் இல்லை. அதை பற்றி நம்ம கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர் நாளைக்கு சொல்ல, நான் அம்மா அடித்தது பொய், அம்மா அடித்தான்னு சொன்னது பொய்யும்பார். இதெல்லாம் நமக்கு தேவையாது. இதுவாக அரசியல். பாஜகவோட இருக்கிறதா அதிமுகவோட இருக்கிறதாங்கிற விஷயத்தில் நாங்கள் அடிச்சுக்கிறோம், நான் இந்த காரணத்துக்காக இப்படி இருக்கிறேன்னு சொன்னாக்கா அது அரசியல். அம்மாவை அடிக்கிறாங்கிறதெல்லாம் நான் ஏற்றுக்க முடியாது. எங்கள் அம்மா நான் அடித்ததுக்கு ஆதாரம் இருக்குதான்னு கேட்டிங்கன்னா அது உங்கள் குடும்ப விவகாரம், அது உங்களுக்கு எனக்கு என்ன சம்மந்தம்? அது எந்த வீட்டில் அப்பா அம்மாவனை அடிக்கல, அம்மா அம்மாவை அடிக்கலை, பொண்டாட்டி உதைக்கல, பொண்டாட்டி புருஷன் அடிக்கல, எந்த குடும்பத்தில் இருக்குது? இதெல்லாமா அரசியல்.
நாளைக்கு வந்து anbumani என்ன பேச போறாரு அப்படின்ற ஒரு கேள்விதான் வந்துட்டு வருது.
தெரியாது, அவருக்கே தெரியாத விஷயத்தை என்கிட்ட கேட்காது.
குடும்பத்துக்கு போயிடுச்சுமா அது. நாளைக்கு இவர் எந்த குடும்ப விஷயத்துக்கு கொண்டு வர போறாருன்னு தெரியும்.
இதே குடும்ப பிரச்சனைகள்லாம் வந்து நாளைக்கும் anbumani பேசுவாரா?
நாளைக்கு அது நான் anbumani அவங்க குடும்ப விஷயமா பேசினாருன்னா கே கேட்டு நீங்கள் தான் செய்தி போடுறதுக்கு தயாராக இருக்கீங்க, இதையும் போடுவீங்க, போட்டு அப்புறம் என்ன மாதிரி இடிச்ச ஒரு நாலு பேர் இருக்கும், என்கிட்ட வந்து ஒரு மணி நேரம் அதை பற்றி பேசுவீங்க. நாட்டுக்கு அதுக்கு என்ன சம்பந்தம்? anbumani அவங்க அம்மாவை அடித்தா என்ன, உழைச்சா நமக்கு என்ன? எந்த வகையில் அதனால் நாடு பாதிக்கப்பட்டுச்சு? இதை தெரிஞ்சுக்கிறதுனால தமிழ்நாட்டு மக்களுடைய வாழ்க்கையில் என்ன மாற்றம் ஏற்பட போகுது? இதில் என்ன அரசியல் இருக்குது? உங்கள் சேனல் தான் சொல்லும்.
நான் அதே மாதிரி வந்து பாஜக கூட தான் கூட்டணி வைக்கணும் அப்படின்றது சௌமியா anbumani யும் கொடுத்த அழுத்தம் தான் அப்படின்னு ramadoss அவர்கள் சொல்லியிருந்தாரு.
அழுத்தம் கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு போட்டுமா, அது என்னத்துக்கு சௌமியா anbumani கொடுத்தாங்கன்னு ஏன் சொல்கிறீங்க? குடும்பத்தை ஏன் கொண்டு வர்றீங்க? ஆக அவரை பொறுத்தவரைக்கும் தான் குடும்பத்தை நல்லபடியான பொசிஷனில் வைக்கணுங்கிற எண்ணத்தில் அவர் வந்துட்டார். அதுக்காக தான் அவங்க குடும்பத்தில் உறுப்பினர்களாக நமக்கு அறிமுகப்படுத்துறாரு. சௌமியா anbumani இவ்வளோ நாள் எங்கே இருந்தாங்க? மூணு மாதத்துக்கு முன்னாடி அவங்களை பற்றி ஏதாவது தகவல் உண்டா? மூணு மாதத்துக்கு முன்னாடி anbumani யை பற்றி ஏதாவது தகவல் உண்டா? நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மந்திரியாகி அரசியலுக்கு வந்தவருமா, அரசியலுக்கு வந்து மந்திரியாகவர். போன சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு பாட்டாளி மக்கள் கட்சி எங்கே இருந்தது? எந்த எலெக்ஷன் நின்றுச்சு? எந்த எலெக்ஷனில் ஜெயிச்சது? என்ன தாக்கத்தை ஏற்படுத்தினாங்க? ரெண்டு மீட்டிங் நடத்தினாங்க, மகாபலிபுரத்தில் பெரிய கூட்டத்தை காட்டினாங்க. நீங்கள்லாம் உடனே புகழ்ந்து போட்டு உலகமே திரண்டு வந்ததுன்னு நீங்கள் சொல்லிட்டீங்க. ரைட்டு. விக்கிரவாண்டி தேர்தலில் தோற்று போயிட்டாரு. இந்த உலகமே திரண்டு வந்த தொண்டை அன்றைக்கி எங்கே போயிட்டா? ஓட்டு போடாமல் இங்கே வேறு ஊருக்கு போயிட்டானா? அவ்வளோ தொண்டர் பலம் இருந்ததுன்னா ஜெயிச்சிருக்கணும்ல இல்லை? அப்போ அந்த நேரத்தில் திமுக வேட்பாளருக்கு எகேன்ஸ்டாக ஒரு ப பட்டியலினத்தை சேர்ந்த ஒரு தலைவர் கொல்லப்படுகிறார். கள்ளக்குறிச்சியில் விஷ சாராயத்தில் மக்கள் இறந்துருக்காங்க. இவ்வளோ நெகட்டிவ் பாயிண்ட் இருந்தும் இவங்களால் அங்கே ஜெயிக்க முடியலை. இப்போ போன வாரம் கேட்டாக்கா பல கோடி மக்கள் மகாபலிபுரத்தில் கூடினாங்க. அந்த பல கோடி மக்கள் எங்கே போயிட்டாங்க? எல்லாம் கனடா, ஆஸ்திரேலியான்னு போயிட்டாங்களா? நீங்கள் தான் பதில் சொல்லணும், மீடியாக்கள் தான் சொல்லணும். ஏன்னா நீங்கள் தானே அவங்கள பெருசாக சொல்கிறீங்க. இவ்வளோ கோடிக்கணக்கால் வந்தாங்க, அவங்கள குறைச்சி மதிப்பிடுறீங்களா? எங்களை பார்த்து கேட்குறீங்க. நாங்கள் திருப்பி கேட்குறோம், அந்த கோடிக்கணக்கான மக்கள் எங்கே போனாங்கன்னு மீடியா தான் சொல்லணும்னு சொல்கிறேன். ஏன்னா அவங்களுக்கு வக்காலத்து வாங்குறது நீங்கள், நீங்கள் தான் பதில் சொல்லணும்.
இப்போ அப்பாவும் மகனும் நடத்துகிற ஒரு நாடகம் தான் கூட்டணிக்காக இந்த விஷயங்கள் எல்லாமே.
தான் நாங்களும் இருக்கிறோம், கூட்டணி பேசும்போது எங்களையும் சேர்த்துக்குங்கிறதுக்காக நடத்தப்படுகிற நாடகம் அவ்வளோதான் அது. இல்லை மொத்தம் இவ்வளவும் இவ்வளவும் வந்து அந்த லாபத்தை நோக்கி தான் போயிட்டுருக்கு. எங்களை விட்டுறாதீங்க.
இல்லை, இவ்வளோ தாழ்ந்து குடும்பத்தை பற்றி பேசி ஒரு கூட்டணிக்கு வணங்கணுமான்ற ஒரு விஷயம் இருக்கு.
அரசியலில் தாழ்ந்து போகிறேங்கிறதெல்லாம் கிடையாதுமா. காரியம் ஆகிறவரில் காலை பிடி, காரியம் ஆனால் கழுத்தை பிடிங்கிறது தான் பழமொழி, அவ்வளோதான். இதில் வந்து நேற்று என் வீட்டுக்கு வந்து நின்னுங்கிறதெல்லாம் கிடையாது.
இப்போ ரஜினிகாந்த் இருக்காருமா, அவர் கண்டக்டராக இருந்தார். அப்போ அந்த கண்டக்டராக இருக்கும்போது அந்த ஏழைய மக்களோட அந்த கண்டக்டர்களோடெல்லாம் சேர்ந்து ஆடிருப்பார். இன்றைக்கி அந்த கண்டக்டர்களெல்லாம் ரஜினிகாந்த் வீட்டுக்குள்ளார போயிட முடியுமா? அந்த வாழ்க்கை வேறு. எப்போ நீ நான் ஒன்றா தண்ணி அடிச்சு வரேன், ரைட்டு, அந்த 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 பணத்தை கொடுத்துட்றேன், ஒரு ஐம்பது ரூபா கொடுத்தியா அதை வச்சுக்க அப்படின்னு அடிச்சிடுவேன். அவ்வளோதான். என்னுடைய நிலை உயரும்போது நீ வெளியே போயிடணும், அவ்வளோதான். அரசியலில் வந்து தரம் தாழ்ந்து போகிறதுங்கிறதே கிடையாது. ஒரு தேசிய கட்சியினுடைய அமை தலைவர் வந்து ஒரு அவங்க கட்சியை சேர்ந்த ஒரு தலைவர்களுடைய ப்ளூ ஃபிலிம் எடுத்து விட்டாருன்னா அதில் தான் அவர் பாப்புலரே ஆனார். என்றைக்கு வரலாம் அதை பற்றி அதான் பேச்சு இருக்குதா? அப்படியே மூடி மறைச்சிட்டீங்க. அதை விடவான தரங்கட்ட அரசியல் உண்டு ஒன்று உண்டு. அன்னைக்கு வந்து கேட்டாங்க என்கிட்ட, இந்த மாதிரி ப்ளூ ஃபிலிம் எடுத்து விட்ருக்காங்க, அதில் காட்சி நடித்த அந்த அந்த படத்தில் இருந்த பெண்கள் ஏதாவது குற்றம் இது கம்ப்ளைண்ட் பண்ணாங்களான்னு கேட்டேன். இல்லை நாங்கள் அது அவங்க அந்தரங்கம், அந்தரங்கத்தில் நடத்த படம் எடுத்து வெளியிட்டவன் தான் அயோக்கியன். அதை அரசியல் பார்க்குறது தான் அயோக்கியத்தனம். அந்த பெண்களும் அவரும் சேர்ந்து ஜாலியாக இருந்திருக்காங்க. அதை போய் ஃபோட்டோ எடுத்து அதை அரசியலாக்க பார்த்துருக்கான். அந்த ஆள். அவனுடைய ம மன வக்கரம் அது. அதைத்தான் இப்போ நான் ராமதாஸ் சொல்கிறேன். அவங்க அம்மாவை அடிக்கிறது, அவங்க பெத்த தாயை அடிக்கிறது, பிள்ளை அடிக்கிறது வந்து வழக்கமாக நடக்கிறது, எல்லா காலத்தையும் நடக்கிறது. இப்போ மகனுக்கு இல்லாத உரிமையை அம்மா மேலே வேற யார் அடிக்க முடியும் அம்மாவை? நான் பார்த்தா என் பிள்ளை என்னை அடிக்குதுன்னு தான் தாய் சந்தோஷப்படுவாள். குழந்தை மார்பிளை எட்டி உதைக்குமா? தாய்க்கு அதை போல் சுகம் எதுவுமே கிடையாது. நீங்கள் ஒரு பெண், உங்களுக்கு தெரியும். அதை வந்து அரசியல் ஆக்குவீங்களா? கிருஷ்ணதேவராயன் ஒரு படம் வந்தது, கன்னட படம். அதில் கிருஷ்ணதேவராயன் வந்து தர்பாருக்கு வந்து உட்காருவார். உட்காரும்போது, இன்று காலையில் என்னை ஒருவன் கா காலால் எட்டி உதைத்தான் நெஞ்சில், அவனுக்கு என்ன தண்டனை கொடுப்பது அப்படின்னு சொல்லி கொலு மண்டபத்தில் கேட்குறார். எல்லாம் விடவே கூடாது, அவங்க மன்னரை உதைப்பு எவனுக்கு அந்த தைரியம் வந்ததா ஆகுன்னுவாங்க. மந்திரியை பார்த்து கேட்பார். மந்திரி பேர் அல்லசாணி பெத்தனா என்னவோ அவர் கேட்பார். அமைச்சரே என்ன சொல்லுங்க, அந்த காலுக்கு நான் கொலுசு போட்டு தங்கத்தில் கொலுசு போடுவேன்னாரு. என்னது அப்படிம்பாரு. உங்களை உதைக்கிறதா இருந்தாக்கா அது உங்கள் குழந்தையாக தான் இருக்க முடியும், உங்கள் மகனாக தான் இருக்க முடியும். மகனுக்கு இல்லாத உரிமையாம்மா? அம்மாவை அடிப்பான், அதுதான் மகன்.
இல்லை, ஒரு கிளாஸ் எடுத்து அடிக்கிற அளவுக்கு ஒரு கோபம் வர்றதுக்கான காரணம்.
அது பாசம். பாசத்தில் இப்போ கையில் கடிச்சு அடிக்கிற அளவுக்கு தா தாய் மேலே இருக்கிற உரிமை அது. அதை அரசியலாக்க பார்க்குறது எவ்வளோ கேவலம். அரசியல் வறண்டு போச்சு, அவ்வளோதான். இதான் சொ பாஜகவோட கூட்டணி வைக்கிறதுனா என்ன லாபம், அதிமுகவோட வைக்கிறதுனா என்ன லாபம்? அதை நான் சொன்னதுக்கு அவன் கோச்சுக்கிட்டா என்னை முறைக்கிறான், அரசியல் ரீதியாக என்னை எதுக்குறான், கட்சி கூட்டத்தில் என்னை சேர விடாம பாடுறான். அது அரசியல். அவங்க அம்மாவை க பிளா பாட்டில் போட்டு அடிச்சாங்கிறதெல்லாம் வந்து வீட்டை வீட்டு விவகாரம், அதை பேசாதீங்க. அவங்க அம்மா கம்ப்ளைண்ட் பண்ணாங்களா? நீ ஏன் கம்ப்ளைண்ட் பண்ணுற?
என்ன என் புள்ள அடிச்சு விட்டான்னு அந்த அம்மா சொல்லுச்சுன்னா கம்ப்ளைண்ட். அவங்க சும்மா தானே இருக்கிறாங்க. அதை எப்படி சொல்கிறேன்? அது அசிங்கம் இல்லை. ஆக தானே இருக்கிறதா காட்டிக்கிறதுக்காக அவர் நடத்துகிற நாடகம். இதை வந்து இந்த மாதிரி ஆளுங்கிட்ட போட்டு என்ன போட்டு இது பண்ணுறீங்க. இது ஒரு இஷ்யூ ஆக்கி பேய பே சொல்லுவாங்களே, பேனை பேயாக்கி பேய பெ பெருமாளாக்குனாங்க, அது மாதிரி பண்ணிகிட்ருக்கு.
இவ்வளோ நேரம் வந்து நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிறதுக்கு நன்றி சார்.